வணக்கம், உங்கள் டிவினர் குரு டிவினர் வந்திருக்கேன். இப்போ நீரோட்டம் பார்க்க வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், காலையில் இங்கே வந்து நேற்றுக்கே ஃபோன் பண்ணிட்டாங்க எனக்கு. நான் இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த போர் ஏற்கனவே போட்டிருக்காங்களாம். இதெல்லாம் காட்டுங்க. இந்த போர் வந்து ஏற்கனவே போட்டிருக்காங்க, தண்ணி வரல சாமின்னு சொல்லிட்டு காலையில் இதை இங்கே கூட்டின்னு வந்திருக்காங்க. வந்திருக்கேன். இப்போ பாருங்க, இந்த இடத்துல இந்த வட்டத்தில் எங்கே நீரோட்டம் இருக்குதுன்னு நான் பார்த்து கொடுக்க போகிறேன். பாருங்க, வாங்க வீடியோ உள்ள போகலாம். எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே தண்ணி வந்து இல்லை, இது வந்து பார்க்காத போட்டிருக்காங்களாம் போர். அதனால் வந்து இப்போ நீரோட்டம் பார்த்து போர் போட போகிறோம். எந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்ட்டு இப்போ நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம்.
காயப்படு பருவ தொடச்சு. ம் சரி. போடாங்க.
எந்த பக்கம் அம்பு திரும்புதோ அந்த பக்கம் தான் அங்கே வாட்டர் இருக்குதுன்னு அர்த்தம். சும்மா மேலே ஒரு பைப்பு தான் பிடிச்சிருக்கேன், நாங்கள் ஒன்றும் பண்ணல. அங்கே பாருங்கள், அதுவே தான் திரும்புது பாருங்கள்.
ம்.
எந்த இடத்துல ஓடை இருக்குதுன்னு அதுதான் காட்டி கொடுக்குமா காட்டி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அங்கே பாருங்கள், இவங்க போர் போட்டுக்கிட்டு எந்த இடத்துல எங்கே காட்டுதுன்னு பாருங்கள். நீங்களே நல்லா வீடியோ பாருங்கள். போர் இவங்க எங்கே போட்டிருக்காங்க, எந்த இடத்துல காட்டுதுன்னு பாருங்க பார்க்கலாம்.
ம்.
கீழே ஒரு பைப் ஒன்று இருக்கும், அதை மட்டும் தான் தனியாக பிடிச்சிருக்கேன். இதுக்கு அதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. அங்கே பாருங்கள், அதுவே தான் திரும்ப பாருங்க. எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பீங்க. நேற்று சேலத்துக்கு வந்திருந்தேன், அதையும் பார்த்தீங்க. இங்கே பாருங்க, அம்பு எங்கே திரும்பும்போது அங்கே தான் ஓடை இருக்குதுன்னு அர்த்தம்.
அங்கேயே தான் காமிக்குது.
இங்க
அங்கே தான் காட்டும் ஐயா. ஆனால் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும்ல.
ஆ ஆ
அங்கே தான் காட்டுது நீங்கள் சொல்கிறீங்க.
அதான் இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்ட பார்த்தாக்கா திரும்புது, அங்கே தானே திரும்புது.
வருது இல்லை இல்லை வராருங்க.
இல்லை, ஆனால் கரெக்டாக தான் பிடிச்சிருக்காரு, தானே திரும்புது, தானே திரும்புது அது.
ம்.
ஏற்கனவே அந்த போர் போட்ட இடம் தான் திரும்புதுன்றாங்க. இருந்தாலும் அங்கேருந்து தள்ளி வருதா அதில் வருதான்றத பார்த்து கொடுத்துருவோம் நம்ம.
இந்த எப்படி வருது?
ஐயா என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே போர் போட்டு பக்கமே திரும்புது சாமின்றாரு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நிற்கிறேன். போர் போட்டதுன்னா இப்படி காட்டணும், அதில் இதில் அடிக்கணும். இது எங்கே அடிக்குது நீங்களே பாருங்க பார்க்கலாம்.
கரெக்டாக அவங்க வந்து பூமி பூஜை போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இடத்துக்கு ஓட வருது. நாலா பக்கம் நான் வரேன் பாருங்க, எங்கே அடிக்குதுன்னு பாருங்க. இடம் பூமி பூஜை போட்டிருக்காங்க. அங்கே தான் நின்று பார்க்குறேன் பாருங்க. எங்கே போர் போட்டிருக்காங்க, எங்கே அடிக்குது பாருங்க. ஐயா என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே போர் போட்ட இடத்துலேயே தான் சாமி காட்டுதுன்றாரு. ஆனால் இப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்க எந்த இடத்துல காட்டுதுன்றது. எதிர்க்கு தான் நின்று பார்த்துன்னு இருக்காங்க. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுங்க. ஒரு கல் ஒன்று எடுங்கண்ணா,
இந்த முழுக்கலா என்ன சார்?
ஏதாவது ஒரு கல் ஒன்று, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
பெரிய பெருசு மேலே ஆ பெரிய ஒன்று மேலே மேலே.
அதான்.
மேலே சொல்லுங்க.
இங்கே காலம் வருதா?
ஆ மற்ற இது சார், அதோட ஸ்லாட் முடிஞ்சுது.
அதான் அதான் பார்க்குறேன் பார்க்குறேன் அது என்ன நகர்த்தலாம் என்னன்னு பார்ப்போம்.
அதுக்கு அந்தாண்ட போக முடியாது நான்.
அண்ணா கல்லை எடுங்க, வைங்க கல்லை கீழே வைங்க, கரெக்டாக வைங்க கல். நீங்கள் வைங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க.
ஆ.
இங்கே வைங்க, உள்ளே நகர்த்துங்க. கீழே ஒரு பைப் இருக்குது. அந்த பைப்பு உனக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கீழே ஒரு பைப் இருக்குது, அதுக்கு மட்டும்தான் தனியாக கையை பிடிக்கிறேன் கண்டி. இதில் நான் ஒன்றுமே கை பிடிக்கல. இங்கே பாருங்க, அது மட்டும்தான் சுத்தம் பாருங்க. எவ்வளோ வீடியோ பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. இங்கே பாருங்க, அந்த பைப்புக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. டச்சு தான் பண்ணுறாங்க பாருங்க, டச் பண்ணுற பாருங்க. வீடியோ பார்க்கும்போது என்ன சொல்கிறது, நான் அசைக்கிற மாதிரி தெரியும், எதிர்க்க இருக்கிறது தெரியும், எது சுற்றுது என்னன்றது. கீழே ஒரு பைப் ஒன்று இருக்குது, பைப்பு தான் முடிச்சுன்னு இருக்கேன் நான். இங்கே பாருங்க, இந்த இடத்துல கூட வைக்கிறேன் பாருங்க, அதுவே சுத்தணும் இல்லை, ஒன்றுமே சுத்தலை பாருங்க. அந்த பைப்புக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. மேல் பைப்பு தான் நான் கையில் பிடிச்சின்னு இருக்கிறேன். அங்கே பாருங்க, இப்போ வைக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவங்க போர் போட்டிருக்காங்களா? நல்லா வீடியோ வாங்க பார்க்கலாம். இங்கே போர் போட்டிருக்காங்களா? இங்கே தண்ணி இருந்தால் சுற்றணும்ல. இங்கே பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பார்க்கலாம். எதனா ஒரு வாட்டம் இருக்கா? ஆனால் இது நீரோட்டம் பார்க்காத தான் போட்டோ அன்றைக்கிருக்காங்க. ஆனால் எதனா வாட்டமே இல்லை பாருங்க, இருந்தால் சுற்றிடும். இப்போ நான் பார்த்த இடத்துல வைக்கிறேன் பாருங்க, இதே மாதிரி அங்கே வைக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு வாட்டம் கூட இல்லை. இப்போ நான் பார்த்த இடத்துல வச்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செங்கல் ஒன்று இருக்குது, இதான் பாயிண்ட். இங்கே பாருங்க, இந்த பாருங்க வைக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி அங்கே சுற்றி இருக்கணும். இந்த பூமிக்குள்ளே எங்கே ஓடை வருது, எத்தனை ஊற்று இருக்குது இல்லை, அதையும் காட்டி கொடுத்துருவோம் நம்ம.
அஞ்சு பொருளை இப்போ வச்சு செக் பண்ண போகிறேன் தாத்தா. நல்லா வீடியோ பாருங்கள். அஞ்சு பொருள், இந்த தேங்காய் மட்டும் கிடையாது. இந்த மனை உள்ள எத்தனை ஊற்று இருக்குது அதையும் உங்களுக்கு காட்டி கொடுத்துடலாம். லாஸ்ட் ஃபைனலாக தான்.